திருச்சாழல் கலைவாணன். ஆயுதமொன்றாருயிர் ஈராண்டிடுமை மூவாறு வேயுமொழி தமிழிதினும் வேறு சிற புலதோடி தேயும் உலகத்திலொரு தேசமொழி ஏதையும் போல் மாயுநிலை காணாளும் மாதா கான் சாழலோ. வம்பு செய்யும் பன்மொழிகள் வந்தினைய பட்டதனால் தம்பலங்கேட்டோய்ந்தனள் நம் தாய் தமிழின் நல்லோடி தெம்புறவே வேதியில் பொன் தேடி வரும் களிம்புடைய செம்பினைய தாங்குமிதில் சிறுமயிலை சாழலோ. வாயுடைமை கொண்டுலவும் வாலை குமாரிகரம் மேயுளதோராயுதமிம் மேதினியில் ஏனோடி தாயுளங்கொண்டாளெனினும் தானாட்சி செய்வதனால் ஆயுதமில்லாவிடிலிங்கார் பணிவார் சாழலோ. நந்தி கலம்பகத்தால் நாடிய வரை தீக்கும் செந்தழலாய் நின்ற தமிழ் சிறுகதையை நாம் அறிவோம். சொந்த உயிரை தமிழன் சுவைக்கீடாய் பல்லவனார் தந்த பெரும் தியாகமது தானேடி சாழலோ. திருக்கயிலை விட்டிறங்கி தென் திசையை நோக்கியரன் இருக்க இடம் தேடி வரர் கேத்தளித்த தோதேடி இருக்கும் முதலான மறை ஏதினுமில்லாததொரு உருக்கமுடை தமிழ் கவிதை உயர் ஒன்றே சாழலோ. சகத்துறை நாம் பழகிடவே சார்ந்தொளிர் செந்தமிழினது இகத்துயர்வு கிச்சையிலே இலாயிருடிகளால் எப்பயனாம் சுகப்படனம் தமிழ்கெழுத்து சொல் முதலை திலக்கணமும் அகத்தியந்தான் அப்பனை போல் அருளினன் காண் சாழலோ. சொல் காலம் வந்ததுவோ செப்பமுறும் தமிழ் கவிதை சொல் யாவுமே கடல்கோள் சுவைக்கும் உணவாயதடி. நல்காலம் ஏனையவை நாசமடைந்திட்டாலும் தொல்காப்பிய முளதெம் துயரகற்ற சாழலோ. நெருப்பினிலோ நீரிடையோ நிலை குலைந்து மாழ்பவைதாம் ஒரு பெரும் இவ்வுலகிடை வந்துற்றவைகள் அல்லோடி. பெருக்கெடுத்த வைகையுடன் பெருத்த மத தழலும் முனம் அருக்கனெதிர் பணியான தருந்தமிழ் முன் சாழலோ. ஐந்தெழுத்தே ஈண்டுதன தாஸ்தியன கொண்டிருக்கும் பைந்தமிழு கென்னதனி பவிஷுவதா பவிஷுளதாம் சொல்லேடி. மைந்தரென தானெழுமிம் மாநிலத்து பாஷைகளில் எந்த மொழிக்கும் இல்லாதிவ்வைந்தும் சாழலோ. பேழ்வாயால் தூமறைகள் பேஸ் பேசுமொழி முன் தமிழை தாழ்வாக்கி வைப்பதினும் தவிருள்ளதோ தவறுள்ளதோ கூறடியே. ஆழ்வார் பன்னிருவரினால் ஆயிரமும் பெற்றீண்டு வாழ்வாங்கு வாழ்பவள் நம் வண்டமிழ் காண் சாழலோ. பெண்ணம் பெரியதென பேசுதமிழ் கிவ்வுலகில் சின்னஞ்சிறு நிலமே சேர்ந்ததெத நாளடியோ. இந்நிலத்தார் சின்ன இட தின்னிருக்க பெற்றாலும் அன்னை அகிலேஸ்வரியே ஆனவள் காண் சாழலோ.
பழஞ்சிறப்பெல்லாம் இருக்க பாரில் தமிழ் தாய் ஓர்படு கிழந்தானே புது சிறப்பு கேதிடமிங்கோதேடி புழங்காத கருவிகளே பொன்றிடும் செந்தமிழ்நாதம் முழங்காத காலமெது மூத்தழிய சாழலோ. நஞ்சனாயும் கண்டனிடம் நாய்த்தொழும்பு பூண்டவனை தஞ்சமென கொண்ட தமிழ் தலைநிமிரலாமோடி நஞ்சனியும் கண்டனலால் நாடாளும் மன்னவர்க்கும் அஞ்சுவதிங்கில்லையெனும் அப்பரவர் சாழலோ. உருக்கமொடிங்கரமுறைகள் ஓதிடு செம்மொழிகளது வருக்கத்தில் செந்தமிழை வைப்பதவன் கடனேடி குருக்கள் பலரானாலும் கோயிலுக்குள்ளே இருக்கும் திருக்குறளை தருமதுவே தெய்வமடி சாழலோ. கற்றாய்ந்து பாராச்சீர் காழியுடை கைப்பிள்ளை பொற்றாளந்தட்டுமிசை பூண்டு தமிழ் நீண்டதுவாம் நற்றாயின் பேரருளை நாதவுருவாய் இசைத்தோன் சிற்றாளன்றது கடவுள் சேயோன் காண் சாழலோ. இந்நிலத்து மொழிகளுக்குள் ஏதையும் போலித்தமிழ்வோர் சின்னஞ்சிறு நாட்டார் செப்பு மொழி தானேடி சின்னஞ்சிறு நாட்டை சேர்ந்தவளே யாயினும் எம் அன்னை சிவபெருமான் ஆசை மகள் சாழலோ. காயா புளியடியில் காத்திருந்த தென்குருகூர் சேயால் தமிழ் குயர்வு சேர்ந்ததும் மியமோடி ஓயாதரற்று மறை கொன்னா பரத்தினை தன் வாயால் அளந்தருவன் வாய்மொழி காண் சாழலோ.
பவநாசம் புரிந்திட முன் பரமனருள் பெற்றவர்கள் புவனமிசையே பழகும் புண்ணியமேதும் தமிழ்க்கு கவனமிலாய் கேளடி தென் கடந்தை வளர் மெய் கண்டார் சிவஞான போதமுறும் செந்தமிழ்தாய் சாழலோ. அம்புவியில் மாகவிகளாம் சிலரை ஈன்றதனால் தம் பெருமை விகசிக்க தலை நிமிரும் சில மொழிகள் கம்பனைத்தான் ஈன்ற விதம் கைகூப்பும் சீர்த்தி தமிழ் அம்பிகையாள் பெற்றுள்ளதார் அறியார் காண் சாழலோ. தாழ்த்திவிடும் காலத்தால் தனது நிலை குலைந்து மிக பழ்த்ததனை வளப்படுத்தும் வளப்படுத்த பல்லாண்டு கூறினி கீழ்த்தரமாய் வாழ்ந்திடு நம் கேவலத்தை போக்கினமை வாழ்த்திடவே தாய் தமிழை வாழ்த்தினம் காண் சாழலோ.